இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதே போல் கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வேலையில் உங்களுக்கு மெதுவாக வளர்ச்சி ஏற்படுங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்காது, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி தான் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கும், எதிர்பார்த்த எண்ணங்கள் எல்லாம் நடக்கும். கொஞ்சம் மெதுவாக நடக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கணும். கொஞ்சம் நீங்கள் ஏதாவது கரெக்டாக பண்ணும் பொழுது அது கொஞ்சம் வேகம் எடுத்து உங்களுக்கான பலன் கரெக்டாக கிடைக்கக்கூடிய தருணமாக மாறிடும். அதே போல் நீங்கள் ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க முயற்சிகளுக்கு எல்லாம் இப்போ பலன் கிடைக்குங்க. ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், ஆனால் எந்த வித லாபமும் இல்லை, அப்படியே போய்கிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கு கூட இப்போ அதற்கான பலன் கிடைக்கும். பொருள் எல்லாம் விற்கும். ஒரு சிலவங்க ஸ்டாக் எடுத்து போட்டேன் எனக்கு வியாபாரம் இல்லைன்றவங்களுக்கு வாடிக்கையாளர்கள் இப்போ அதிகமாக வரக்கூடிய தருணங்கள் மாறும், நடக்கும். எல்லாமே முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாம் கை கொடுக்கக்கூடிய தருணமாகவும் இருக்குது. நிறைய பிரச்சனைகள் வந்து வெளி வருவீங்க. ஒரு அளவுக்கு உங்களுக்குரிய மாற்றங்கள் நல்ல ஒரு மாற்றமாக நடக்கக்கூடிய தருணம் இதுதாங்க. ஏன்னா புதிய வாய்ப்புகள்லாம் கை கொடுக்கும் பொழுது உங்களோட வளர்ச்சி கொஞ்சம் அபாரமாக தான் இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்திலோட காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அத்தனை பலனும் இருக்குது. நிறைய சந்திச்சிட்டீங்க, நிறைய கஷ்டத்தையும் அனுபவிச்சாச்சு, பிரச்சனையும் அனுபவிச்சாச்சு. இருந்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். மேல் அதிகாரிகளோட இருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் தீருதுங்க. பேசும்பொழுது கொஞ்சம் மெதுவாக பேசுறதுக்கு பாருங்கள். அதே போல் விளக்கமாக தெளிவாக பேசுங்க. ஒரு சிலவங்க பேசுகிறதே புரியாமல் அவங்க கரெக்டாக சொல்ல வருவாங்க, ஆனால் சொல்கிறது புரியாமல் அவங்க தப்பாக எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கரெக்டாக அவங்களுக்கு புரியக்கூடிய தன்மையில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அவங்களுடைய கரெக்டான இப்போ மேலதிகாரிகளோட சப்போர்ட் கிடைக்கும். அது கிடைச்சாலே நம்ம வந்து நிம்மதியாக அந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய பாக்கியம்லாம் இருக்கும். அதனால் நீங்கள் சரியாக அமைச்சிக்கிறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு வருது. நிறைய தீர்மானங்கள்லாம் எடுப்பீங்க. அது சின்ன தீர்மானமாக இருந்தாலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையாக இருக்குது. அதனால் சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்குரிய மாற்றம் கிடைக்கும், நல்ல மதிப்பு கிடைக்கும். தொழிலில் எது செய்தாலும் அதில் உங்களுக்கு நல்ல ஒரு முக்கியமான பங்கு கிடைக்கும் பொழுது அதிலிருந்து பல மடங்கு வெற்றியும் சிறப்பான சந்தோஷமும் கிடைக்குதுங்க. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஜாக்கிரதையாக நடக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் அசால்ட்டாக கேஷுவலாக எல்லாம் இருக்கக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக பொறுமையாக நிதானமாக அந்த பணப்புழக்கம் விஷயத்தில் தெளிவாக மெதுவாக சீராக நீங்கள் முடிவெடுக்கணும். அவசரப்படக்கூடாது.
அதுவும் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அலுவலகங்களில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கரெக்டாக கொஞ்சம் நிதானத்தோடு நம்ம எதை செய்தால் சரியாக இருக்குங்கிறத யோசித்து பண்ணுங்க. தடால் புடான்னு எதாவது செஞ்சீங்கன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தனியாக சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அது உங்களுக்கு வந்து பாரத்தை கொடுத்துரும், உங்களை முன்னேற்றத்தை தடை பண்ணக்கூடியதாக மாறிடும். பார்த்து கொஞ்சம் நிதானமாக சூதாகமாக இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ உறவுகள் எப்படி இருப்பாங்க, உறவுகள் உங்களுடன் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதனால் வரையிலும் அவங்க உங்களை விட்டு விலகி இருக்கலாம், இல்லை நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்காமல் சரியாக கூட பேசிக்காமல் இருந்திருப்பீங்க. சில உறவுகளை பார்க்கும் பொழுதே பிடிக்கல, அவங்கக்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இது நாள் வரைக்கும் ஒதுங்கி போன நீங்கள் கொஞ்சம் அவங்களுடன் பழகக்கூடிய அமைப்பு ஏற்படும். அப்போ உங்களுக்கு தெரியும், இவ்வளோ நல்ல ஒரு ஆளுக்கிட்ட நம்ம வந்து பேசாமல் விட்டுட்டோமேன்ற எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும். சிலரை நல்லவங்கன்னு நம்பி நீங்கள் எத்தனையோ இடத்துல கஷ்டப்பட்டிருப்பீங்க. தேவையில்லாமல் அவங்களெல்லாம் நல்லவங்கன்னு நினச்சி அவங்க கூடலாம் பழக்கம் வச்சு சில விஷயங்களால் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு புதுசாக இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கூட பழகும் பொழுது நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தருணங்கள் ஏற்படுது. அதே போல் கடகராசிக்காரர்கள் திருமணமானவர்களாக இருந்தீங்கன்னா துணையின் ஆதரவு முக்கியமாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. அவங்களுடைய ஆதரவு கிடைத்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்குதுங்க, அது பெருசாகாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. பெரிய அளவுக்கு எடுத்துகிட்டு போயிடாதீங்க, கொஞ்சம் அமைதியாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சில விஷயங்களை பேசியே ரெண்டு பேருக்குள்ளே கேட்டு முடிவு, முக்கியமான முடிவெல்லாம் எடுங்க. தன்னிச்சையாக எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது. திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நல்ல வரன் கிடைக்கக்கூடிய தருணங்களாக இருக்குது. நீங்கள் மனதில் எதை வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த எண்ணத்தோடு நீங்கள் வந்து தேடுறீங்களோ அந்த எண்ணம் படி உங்களுக்கு வாழ்க்கை துணை அமையக்கூடிய தருணமாக இருக்குது. நீங்கள் தான் தெளிவாக இருக்கணும். எனக்கு இப்படித்தான் வேணும், எனக்கு இப்படி கிடைக்கணும், நான் இதை மாதிரியான வாழ்க்கை துணை எதிர்பார்க்குறங்கிறதுல தெளிவோடு இருந்தீங்கன்னா உங்கள் தெளிவுக்கு ஏற்றாற் போல் துணை அமையக்கூடிய தருணங்கள் இப்போ இருக்குதுங்க. பண விஷயத்தை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ மெதுவாக முன்னேறி கொண்டு இருக்கும் உங்களுக்கு நீண்ட காலமாக மனசில் சில நிதி குறைபாடுகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். எப்பயுமே மனசுக்குள்ளே அதை நினச்சிக்கிட்டே இருப்பீங்க, இதை செய்ய முடியல, அதை செய்ய முடியலன்னு. அது எல்லாம் இப்போ தீரக்கூடிய காலகட்டம் ஆரம்பமாகுதுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கம்மியாக இருந்தது, பணம் வராமல் இருந்தது, கரெக்டாக நம்மளால் முழுமையாக செய்ய முடியாமல் இருந்துச்சுன்னு மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் சரியாகக்கூடியதாக இருக்குது. சரியான பொருளாதார வரவு ஏற்படும். குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய தருணமாக இருக்குது. கொஞ்சம் சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எப்படி சேமிக்கணும், எதை மாதிரி சேமிக்கணுங்கிற எண்ணம் ஏற்படணும். முதல்ல மனசுக்குள்ளே அந்த எண்ணத்தை வச்சிங்கன்னா தான் சேமிப்புக்கான சில விஷயங்கள் உங்களை வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. இதுமாதிரி திடீர் செலவுகள் இருக்கலாம், ஆனால் அதையும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய விதத்தில் சமாளிக்கணும். டக்குன்னு முடிவு பண்ணி எல்லாத்தையும் நான் கொடுத்துட்றேன், எல்லாத்தையும் செஞ்சிடறேன் அப்படின்னு எடுக்காதீங்க. கொஞ்சம் நிதானத்தோடு பொறுமையாக நிதானமாக அந்த இடத்துல கையாளக்கூடிய தருணங்களாக இருக்குதுங்க. சிலருக்கு பழைய கடன்கள் எல்லாம் தீரக்கூடிய நேரமாக இருக்குது.
பழைய கடன் எக்கச்சக்கமாக இருக்குங்க, எப்படிங்க ஒரே நாளில் முடிப்பேன் நான் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே நாளில் யாருமே முடிக்கவும் சொல்ல மாட்டாங்க, முடிக்கவும் தேவையில்லை. இதை தான் நான் சொல்கிறேன். பொறுமையாக செய்யுங்க, நிதானமாக கொடுங்க. கொடுக்கறத நீங்கள் முழுசாக கொடுத்தாலும் உங்களுக்கு அவங்க நல்ல பலனும் நல்ல பேரும் சொல்ல போகிறவங்க கிடையாதுங்க. அதனால் நிதானமாக பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட கொடுங்க. ஆனால் கொடுத்து முடிச்சிருங்க. நிம்மதியாக வெளியே நீங்கள் நிம்மதியாக இருக்கணும். அதுக்கு தான் இதை நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரே முட்டா கொடுத்துட்டாலும் நான் நிம்மதியாக இருப்பேன்னா ஒரு முட்டை கொடுத்துட்டு மறுபடியும் கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திக்காதீங்க. உங்களை எப்படி சரியாக அமைச்சுக்கணும், உங்கள் வாழ்க்கையை எப்படி நிம்மதியாக அமைச்சுக்கணுன்ற தெளிவு இருக்கணும். ஏன்னா பணம் கொடுக்குறவங்க கொடுக்கும்போது அழகாக கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற தொல்லைகள் இருக்கும் பாருங்கள், அவங்க செய்கிற விஷயம் எல்லாம் நமக்கு அவ்வளவு வலிகளை கொடுத்துரும். அதனால் படிப்படியாக கொடுங்க, எளிமையாக இருங்க, நிம்மதியாக இருக்க முயற்சி பண்ணுங்க. சில விஷயங்களை யோசித்து ஆழ்ந்து சிந்திச்சு பண விஷயத்தில் கவனத்தோடு இருந்தீங்கன்னா எந்த வித பாதிப்புகளும் உங்களுக்கு நிச்சயமாக வராதுங்க. எவ்வளோ பிரச்சனையில் கடந்து வந்த உங்களுக்கு எப்படி இருக்கணுங்கிற தெளிவு கிடைச்சிருக்கணும். இது நாளுக்குள்ளேயே தெளிவு கிடைச்சிருக்கணும். இல்லைங்க எனக்கு தெளிவு கிடைக்கலன்னா மறுபடியும் பாடம் கற்றுக் கொடுத்துருங்க கிரகங்கள். அதனால் முடிந்த வரையிலும் பாடம் ஏற்கனவே கற்றுக்கிட்ட பாடத்தை வச்சே இப்போ முயற்சி பண்ணுங்க. வாழ்வாதாரம் சிறப்பாக மாறக்கூடிய தருணமாக இருக்குது. கிரக நிலையை பொறுத்தவரையிலும் கடகராசிக்கு மன உறுதியை கொடுக்குதுங்க. மன உறுதியை அதிகரிக்கும் வகையில் இருக்குது. அதிர்ஷ்டம் ஒரு பெரிய வேகத்தில் வரக்கூடிய தருணமாக இருக்குது. அதிர்ஷ்டமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மெதுவான உறுதியான பாதை உருவாக்கி அதிலிருந்து நீங்கள் செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுது. கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டாலும் அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. சில கிரகங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் அமைதியான திசையை காட்டுதுங்க. நல்ல திசையை காட்டக்கூடிய தருணமாகவும் இருக்குது. சொல்லப்போனால் குருவும் சனியும் அதை தான் உங்களுக்கு பண்ணுறார். இப்படி போ, இந்த பாதையை உனக்காக அமைத்திருக்க, நீ அந்த பாதையில் போங்கிறத தெளிவாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதனால் மனநிலை உறுதியாகும். வாய்ப்புகள் நிறைய வரக்கூடிய தருணத்தில் மனசு சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கும். எது செய்யலாம் எது செய்யக்கூடாது, எத்தனை வாய்ப்புகள் வந்தாலும் எல்லா வாய்ப்புகளும் நமக்கானது கிடையாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதில் நமக்கு என்ன சரியான வாய்ப்போ அதை தான் நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதில் தான் நீங்கள் முன்னேற்றத்தை காண முடியும். அதனால் அந்த மனசெல்லாம் சமநிலைப்படுத்தக்கூடிய அமைப்பை குருவும் சனி பகவானும் கொடுப்பது உங்களுக்கு வாழ்க்கையின் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துதுங்க. உங்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ சரியாக இருக்கக்கூடிய நேரமாக தான் இருக்குது. சில நேரம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோர்வாக இருக்க மாதிரி இருக்கும். மன அழுத்தம் இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை. அதிலிருந்து எளிமையாக வரணும். நல்லா தூங்குங்க ஃபஸ்ட்டு. நல்லா மனசார தூங்குனீங்கனாலே, மனசு ரிலாக்ஸ் ஆனாலே எல்லா வித பிரச்சனையும் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரியாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். அதனால் நிறைய உறக்கத்திற்கான வழிவகையை தேடுங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. பழைய நினைவுகளை எந்த சூழ்நிலையிலும் எடுத்துகிட்டு வராதிங்க. பழைய விஷயமா இருக்கா, கஷ்டமான விஷயமா இருக்கா, கசப்பான விஷயமா இருக்கா, அதெல்லாம் விட்டு தூக்கி போட்டுட்டு எடைய போயிடுங்க. அதில் கிட்ட கூட சேர்க்காதீங்க. ஏன்னா அதெல்லாம் திருப்பி திருப்பி அதே கஷ்டம் அதே கசப்பை கொடுக்கும் பொழுது நமக்கு நிம்மதி இல்லாமல் போயிடும். நம்ம எதற்காக நம்ம பாடுபடுறோமோ அதை நோக்கி பயணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த நேரம் பார்த்திங்கன்னா வேகமாக ஓடுற மாதிரி சிலருக்கு தெரிஞ்சாலும் நிதானமாக ஓடியவர்களுக்குத்தான் லாபம் பல மடங்காக கிடைக்கும். நம்ம இப்போ கடகராசிக்காரங்க நினைப்பாங்க, நம்ம கூடயே இருக்காங்கப்பா, நம்ம கூடயே பழகுறாங்கப்பா, ஆனால் அவங்க வேகமாக செயல்பட்டு எல்லா இடத்துலையும் முன்னேறிட்டு இருக்காங்க, நான் அதே இடத்துல நின்றுட்டு இருக்கேன், பொறுமையாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுவீங்க. அதுக்கு வருத்தப்படாதீங்க. வேகமாக போகிறவங்க எங்கே போயிட போகிறாங்க, அதே இடத்துல தான் நிற்பாங்க. அப்பயும் ஒரு காலகட்டம் அவர்களுக்கு அந்த இடத்தை சரியாக அமைத்து கொள்ளக்கூடிய திறமை இல்லாமல் கூட போயிடும். ஆனால் நீங்கள் நிதானமாக சென்றீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா இப்போ கடகராசியை பொறுத்தவரையிலும் எதையும் சீக்கிரமாக முடிவு செய்ய வேணாங்க, கொஞ்சம் நிதானத்தோடு செய்யுங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன முடிவுகளையும் சரியாக எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு வரக்கூடிய தருணத்தை ஏற்படுத்திக்கோங்க. எதிர்காலம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அமைச்சு கொடுக்குதுங்க. மற்றவங்களை எந்த சூழ்நிலையிலும் நம்பாதீங்க. மற்றவங்க கூட நீங்கள் சேர்ந்து பயணம் பண்ணுன்றதை நினைக்காதீங்க. உங்களுக்குரியதை உங்களுக்கு ஏற்றாற் போல் மாற்றிக்கிட்டு உங்கள் மனசை சரியாக அமைச்சிட்டு சரியான திசை காட்டி போனீங்கன்னா அந்த வழியானது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய தருணங்களாக இருக்குது. கடகராசியை பொறுத்தவரையில் இந்த நேரம் ஒரு புதிய பாதையின் துவக்கமாக தாங்க இருக்குது. பெரிய சந்தேகம்லாம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பெரிய சந்தேகத்தோடையே இருப்பீங்க, நான் என்ன செஞ்சாலும் பலன் கிடைக்காது, பயமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் இனிமேல் வரக்கூடாது. அமைதியாக இருந்தீங்கன்னா மட்டும் போதுங்க. உங்களோட அமைதி எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா மெதுவாக போகிற மாதிரி இருக்கும், அதுதாங்க வலிமையானதுங்கிற தெளிவு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ உங்களுக்கு கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதிய உறுதியை கொடுக்குது, புதிய வாழ்க்கை திசையை கொடுக்குது. இதுதாங்க இந்த காலத்தின் பரிசாக இருக்குது. சொல்லப்போனால் உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட், எனக்கு ஆண்டவன் ஒரு கிஃப்ட்டும் கொடுக்க மாட்டானா, எனக்கு எந்த வித சலுகைகளும் கிடைக்காதான்னு நினச்சிருப்பீங்க. நான் லக்கே இல்லையோன்னு கூட நினைப்பீங்க. நீங்கள்லாம் லக்கானவங்க. மெதுவாக பயணம் பண்ணுன்னு சொல்கிறாரு உங்களை இறைவன். பொறுமையாக போ, வேகமாக போய் எங்கேயா விழுந்துடாத, பொறுமையாக போய்கிட்டே இரு, உனக்கான ஒரு வெற்றி பாதை உனக்கு இருக்குது. தெளிவாக செல்லக்கூடிய தருணமாக இப்பொழுது இறைவன் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. அதற்கு சப்போர்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சமும் நவகிரகங்களும் தாங்க. பிரபஞ்சமும் உங்களுக்கு சரியாக கொடுக்கணும்னா எப்படி கொடுக்கும்? பிரபஞ்சம் எப்படி கொடுக்கும்? நவகிரகங்கள் வழியாக உங்களுக்கு கொடுக்குது. இதுதாங்க இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய அத்தனை நல்ல வாய்ப்புகள். கடந்த காலங்களை எல்லாத்தையும் அந்த இடத்தோட விட்டுடுங்க. மனசை சரியாக வச்சுக்கோங்க. நிகழ்காலங்களை சரியாக பயணம் பண்ணுங்க. எதிர்காலம் உங்களுக்கு வெற்றி பாதையாக இருக்கக்கூடிய தருணத்தை எல்லா விதத்திலும் இறைவனும் தராரு, நவகிரகங்களும் தருது, பஞ்சபூதங்களும் தருது.